நான் விஜய் விமர்சனம் பண்றேன். யாரும் யாருக்கு பினாமியும் கிடையாது. பாஜக எதிர்ப்புல விஜய் சின்சியரானவர், உறுதியானவர். முஸ்லீம் கிறிஸ்டின் சோர்ஸ் அவர் குறி வைக்கிறார். ஜோசப் விஜய் மதமாற்ற கூட்டம், மோடிக்கு எதிரான ஒரு கூட்டம் தான் அது. மோடி எதிர்ப்புணர்வுல தான் அவங்க செயல்படுறாங்க. கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு விஜய்க்கு போயிருமோங்கிறதுல திமுக காங்கிரஸ் அணிக்கு முழுக்க அதை எடுக்கணுங்கிறதுக்காக அப்பா பேசக்கூடிய ஒரு பேச்சு.
Taste Daily. Taste the Daily.
தலைமுடி குறைவு காரணமாக நம்பிக்கை குறையுதா? இப்போதே ஃபாலிக்கல் ஏர் டிரான்ஸ்பிளான்டில் நவீன ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை. இன்றே அழைக்கவும், நாளை நம்பிக்கையுடன் புன்னகையிட.
அதிமுக வாக்குல விஜய் ஒரு பகுதியை எடுக்கலாம். எந்த ஒரு புதிய சக்தி வந்தாலும் அது பெரும்பாலும் தோத்து போன சக்திகளை தான் பலவீனப்படுத்துவாங்க. விஜயுடன் சீமானை கம்பேர் பண்ணும்போது 2 மடங்குக்கு மேல சீமானை வளர்க்கும்.
இல்ல, தவெக தரப்புல பேசுறது சீமானோட கம்பேர் பண்ணல, அவங்க தங்களுடைய போட்டி திமுகவோட தான் சொல்றாங்க.
இல்ல,
seeman அவங்க ஒரு பொருட்டாவே பார்க்கலையே.
எடப்பாடி பழனிசாமியை seeman இஷ்யூ பேஸ்டா பலகீனப்படுத்தி வளர்ந்து வர்றதை மறைக்கக்கூடிய கும்பல்கள் விஜயை பற்றி எழுதுறாங்க. துக்ளக்குனாலும் சரி.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
தமிழக வெற்றி கழகத்துடைய பேரணிகள்லாம் தொடங்கி இருக்கிறாங்க. தொடர்ந்து திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்குள்ள மோதல்கள் நடக்கிறதா பார்க்க முடியுது. இதுல என்ன சொல்லப்படுதுன்னா, பாஜகவுடைய தூண்டுதல்ல தான் விஜய் கட்சியே தொடங்கியிருக்காரு, அதாவது அமித்ஷாவுடைய தூண்டுதல் தான் கட்சி தொடங்கிறாரு அப்படின்னு சொல்லி அப்பாவு சொல்றாரு. எப்படி பாக்குறது?
அதெல்லாம் போய், அதெல்லாம் போய். நான் விஜய் விமர்சனம் பண்றேன். சந்தர்ப்பவாதி பச்சோந்தின்னு சொல்றேன். பச்சோந்திங்கிறக்குள்ள ஆதாரத்தை எடுத்து வைக்கிறேன். மிஸ்டர் சம்பத், மிஸ்டர் சிவாஜின்னு சொல்றேன். எல்லாமே அரசியல் வியாபாரிங்கிறதுக்குள்ள ஆதாரத்தை சொல்றேன். கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருந்தாரு. சீமானுக்கு துணிச்சல் இல்ல, வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷனை கண்டு களத்தை விட்டு ஓடிட்டீங்க, வியாபாரம் படுத்துறன்னு ஈரோடு கிழக்குலையும் ஓடிட்டீங்கிறதெல்லாம் ஆதாரத்தோட சொல்றேன். ஆனா அப்பாவோடது ஆதாரமற்ற குற்றச்சாட்டு. கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு விஜய்க்கு போயிருமோங்கிறதுல திமுக காங்கிரஸ் அணிக்கு முழுக்க அதை எடுக்கணுங்கிறதுக்காக அப்பா பேசக்கூடிய ஒரு பேச்சாதான் அதை நான் பார்க்குறேன். எல்லாருமே தங்களுக்கு என்ன வளர்ச்சி, தங்களுக்கு என்ன முக்கியத்துவம்னு தான் அரசியல் பண்றாங்க. Modern politics, accumulating power, amassing wealth ஆன போன சூழ்நிலையில யாரும் யாருக்கு பினாமியும் கிடையாது. தங்களுக்கு என்ன லாபங்கிற அடிப்படையில தான் அரசியல் பண்றாங்க. விஜய் திமுக எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளியையும், அந்த திமுக எதிர்ப்புங்கிற புள்ளிக்குள்ள பாஜகவை எதிர்க்கலைன்னா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு வராதுங்கிற அடிப்படையிலையும் பாஜக எதிர்ப்பையும் முன்னெடுக்கிறாரு. பாஜக எதிர்ப்புல விஜய் சின்சியரானவர், உறுதியானவர். இன்னும் சொல்ல போனா மதவெறி கூட்டம், மதமாற்ற வெறி கூட்டம் விஜய் ஜான் ஆரோக்கியசாமி கூட்டம். அன்னைக்கு சீமான்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது ஒரு வார்த்தை விஜய் மோடியை பற்றி சொன்னதுக்கு seeman முன்ன பேசினனால தப்புனாரு ஜான் ஆரோக்கியசாமி.
ம்.
இன்னைக்கு வெளிப்படையாக சொல்றேன், அதுல மோடியை பற்றி பேசினது. அந்த மாதிரி ஆன்டி மோடி வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் கொண்டவங்க சிஏ எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளியை தான் முதல்ல லெட்டர் பேடா இருக்கும்போது சொன்னாங்க. சிஏல இந்திய முஸ்லிம்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. சிஏ வந்து வெளிநாட்டில் வாழக்கூடிய அந்த முஸ்லீம் கண்ட்ரியில் வாழக்கூடிய இந்துக்கள், கிறிஸ்டின்ஸு, பார்சி, சீக்கு, சொராஸ்டியன்ஸ் இவங்களுக்கெல்லாம் ஒரு நன்மை பயக்கக்கூடியது. குறிப்பா இந்திய முஸ்லீம்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அந்த சிஏ எதிர்க்கிறன்னு சொல்லி மக்களவை தேர்தலில் பாஜக அணிக்கு ஒரு சீட்டு வந்துடக்கூடாதுன்னு அறிக்கை விட்டவர் தான் விஜய். அது வந்து தெளிவாகவே தெரியுது.
ம்.
ஆனா திமுக உதயநிதி ஸ்டாலின் சுதாரிச்சுக்கிட்டாரு கலைஞர் பாரு. இது உள்ள வந்துகிட்டு இந்த 47% ஓட்டுல சொந்தம் கொண்டாட வருவாரு, நம்ம ஓட்டுல சொந்தம் கொண்டாட வருவாருன்னு கதை விடுக்கலே வச்சு அடிச்சு விரட்டிட்டாரு உதயநிதி ஸ்டாலின். ஒரு திமுக எம்பி கூட, ஒரு விடுதலை சிறுத்தைகள் எம்பி கூட, ஒரு காங்கிரஸ் எம்பி கூட, ஒரு நவாஸ் கனி பாய் கூட விஜய் சிஏ எதிர்க்கிறாரு, விஜய் ரசிகர்கள் எங்களுக்கு ஓட்டு போடுவாங்கலாம் சொல்லல. பல நிரூபிக்காத விஜய்க்கு ஓட்டு கிடையாது. நீ சிஏ எதிர்த்தான்னா எதுக்காத வழி போனா என்ன, தள்ளி போய் விளையாடுன்னு உதயநிதி ஸ்டாலின் தட்டி விட்டுட்டாரு.
ம்.
அதுக்கு பிறகு மைக் படத்தை போட்டாரு.
ம்.
அது உங்களுக்கு எல்லாமே அந்த விஷயங்கள் தெரியும். இப்போ வக்போர்டு இதுக்காக இது பண்றாருன்னா முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்ஸ் அவர் குறி வைக்கிறார். ஜோசப் விஜய் மதமாற்ற கூட்டம், மோடிக்கு எதிரான ஒரு கூட்டம் தான் அது. மோடி எதிர்ப்புணர்வுல தான் அவங்க செயல்படுறாங்க.
ம்.
மோடி எதிர்ப்புல தான் அவங்க சினிமா மார்க்கெட்டே உயர்ந்தது.
ம். ம்.
அப்கோர்ஸ் ஒரு கட்டத்தில் அவர் டிமானிட்டேஷன் ஆதரிச்சிருக்கலாம், மோடியை போய் ஜெயலலிதாவுக்கு எதிராக பார்த்துருக்கலாம்னா அது வேற தனிப்பட்ட லாப நஷ்ட கணக்கு காரணம் இருக்கலாம்.
ம். இல்ல, இப்ப விஜயுடைய அரசியல் வருகை, விஜய்க்கு கூடக்கூடிய கூட்டம் எல்லாமே அவர் எதிர்க்கிறது வந்து திமுகவை தான் எதிர்க்கிறார் அப்படின்னு சொல்றதுனால அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் பெரிய அளவுல சேதாரம் இருக்குன்றாங்கல்ல. விஜயோடைய வாங்கக்கூடிய ஓட்டுகள்ங்கிறது அதிமுக பாஜக கூட்டணிக்கு தான் பெரிய எதிர்ப்பா, திமுக எதிர்ப்போட்டை தான் அவர் குறி வைக்கிறாரா?
அவர் எடுக்கிறது ஏற்கனவே பலகீனமான எடப்பாடி பழனிசாமியை தான் பலகீனப்படுத்துவார். எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா மரணம் அடையும் போது 40-41% விழுக்காடு வாக்கில் இருந்தாங்க. நான் மக்களவையில் 45ல் இருந்தாங்க. சட்டமன்ற முதல்வர் ஆனம்புரம் தான் இறந்தாங்க. இறந்த போது உள்ள ஓட்டை எடுக்கிறேன். இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி 20% தான் இருக்கிறாரு. சீமானுக்கு கீழே முக்குலத்தோர் இல்லாத விளவங்கோட்டில் 4வது போயிருக்கிறாரு.
ம்.
புதுச்சேரியில் 4வது போயிருக்கிறாரு. பல இடங்களில் டெபாசிட் இழந்திருக்கிறாரு. ஸோ 20% வாக்கு அதிமுக வாக்கு வெளியேறிட்டு 7% நாம் தமிழர் சீமானுக்கு போயிருக்குது. இந்துத்துவ அண்ணாமலைக்கு கணிசமாக போயிருக்குது. திராவிட இயக்கம் பெரியாரே எங்கெல்லாம் அவமானப்படுத்துறாங்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ள திமுக கழக தலைவர் மு.க. ஸ்டாலினை நோக்கி அதிமுகவுக்கு பெருசா போகுது. அது பெரியார் மண் பெரியாரே மண்ணுங்கும் போது பெரியாருக்காக ஸ்டாலின் இருக்கும் போது அந்த பெரியார் பக்தர்களாக உள்ள அதிமுக காரங்கள்லாம் விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் ஸ்டாலினுக்கு தான் அதிமுக ரெட்டல வாக்கு போட்டிருக்காங்க. அது ஜெனரல் எலெக்ஷன்லையும் ரிஃப்ளெக்ட் ஆகுதுக்குள்ள ஒரு சாத்தியக்கூறுகளும் அதில் இருக்குது. ஸோ பலகீனமாகக்கூடிய அதிமுக வாக்குல விஜய் ஒரு பகுதியை எடுக்கலாம். எந்த ஒரு புதிய சக்தி வந்தாலும் அது பெரும்பாலும் தோத்து போன சக்திகளை தான் பலகீனப்படுத்துவாங்க. அல்லது ஆளுங்கட்சி மொத்தமாக சரிஞ்சு விழணும். அப்படி ஒரு பொசிஷன்ல எல்லாம் ஸ்டாலின் இல்லை. ஸ்டாலினுக்கு எதிர்ப்பே இல்லை. எதிர்ப்புங்கிறது ஈரோடு கிழக்கு எலெக்ஷன்ல இருந்தே 4.5 வருஷமா கடும் எதிர்ப்பு கடும் எதிர்ப்புன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எந்த எலெக்ஷன்லையும் அது ஒன்றும் ரிஃப்ளெக்ட் ஆகலை. 26க்குள்ளேயும் அதை பேசுவாங்க. அது ஒரு மனநோயாளி மாதிரியே சொல்ல, மனநோயாளிகள் கூட்டம் அதை பேசும். ஏன்னா சொன்னதே சொல்லிட்டு இருக்கோம், ஒரு லாஜிக் இல்லாம சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ அப்படி ஒரு எதிர்ப்பு இதுவரை யாருக்கும் பெரிய அளவில் வந்ததில்லை.
ம்.
காமராஜுக்கே 67ல் 6% தான் வந்தது. இந்தி போராட்டம், உணவு பற்றாக்குறை, விலைவாசி உயர்வு, ஆன்டி நாடார் போலரைசேஷன், 2 பிரைம் மினிஸ்டரை கமாண்ட் பண்ணக்கூடிய அளவு காமராஜ் வந்துட்டாருன்னு, எம்ஆர் ராதா துப்பாக்கி சூடு எல்லாமே 6% தான்.
ம்.
பக்தவச்சலம் நாமினேஷன் எல்லாமே 6% தான் பாதிப்பு. அந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஓட்டு ஸ்டாலினுக்கு ஒரு 6எல்லாம் வராது. வருமா வராதாங்கிறதே கேள்விக்குறி. அசியூம் வரும்னு வைங்க. அப்படி வந்தா கூட அந்த ஓட்டு விஜயகாந்துக்கு 2006ஆம் ஆண்டு போனது மாதிரி விஜய்க்கு போறதுக்குள்ள வாய்ப்புகளும் அதுல சாத்தியக்கூறுகளும் இருக்குது.
ம்.
அப்போ அது பாஜகவையும் பலகீனப்படுத்துறதுக்கு பலகீனப்பட்டு, சாரி, அதிமுகவையும் பலகீனப்படுத்துறதுக்கு பலகீனப்பட்டு வரக்கூடிய எடப்பாடி பலகீனப்படலாம். திமுக சரிந்தால் அந்த ஓட்டிலையும் புதிய சக்தி அதை விஜயகாந்த் எடுத்த மாதிரி எடுக்கலாம். ஸோ எல்லா விஷயத்திலையும் விஜய் வந்து ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கும் அனுகூல சத்துருவா தான் களத்துக்குள்ள நிற்கிறார்.
ம். இப்ப விஜய் அவர்களுடைய 2 கட்ட அந்த மக்கள் சந்திப்புங்கிறது நடந்திருக்குது. இப்ப 2த்துல வரக்கூடிய கூட்டம், இப்ப கடைசியா நடந்த நாகையில் நடந்த கூட்டம், இந்த கூட்டங்கள்லாம் என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கதா நினைக்கிறீங்க?
நான் இதை பெருசாக எடுக்கல. விஜய் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திவிட மாட்டார் நான் நினைக்கிறேன். இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டண்டாக தான் விஜய் போவாருங்கிறத நான் சொல்கிறேன். நான் எடப்பாடிக்கு விஜய் காம்பிட்டன்ட் எலிஜிபிளாக இருந்தால் பாதிப்பு வரும். இன்எலிஜிபிள் இன்காம்பிட்டண்டாக இருந்தால் தகுதியற்றவர், திறமையற்றவர், மக்கள் உணர்வை தெரியாதவராக இருந்தா.
என்ன பொருள் அது?
சரத்குமார் வந்து எம்ஜிஆருக்கு நாடியில் வெட்டு எனக்கு நாடியில் வெட்டுன்னு திருமங்கலத்தில் போய் கண்டஸ்ட் பண்ண நின்னார். நான் கண்டஸ்டிங் திருமங்கலம் டேஸ்டிங் சைனடுன்னு சொன்னேன். ராதிகா கிட்ட, எர்ணாவூர் நாராயண் கிட்ட, ஜேபி கிட்ட, மருது அழகராஜ் கிட்ட, கரு நாகராஜன் கிட்ட எல்லாருக்கிட்டுமே சொன்னேன்.
ம்.
அது இவர் முருகன் ஐஏஎஸ் அவரெல்லாம் நான் சொன்னதை நம்பி அது சைனைடு சாப்பிட்ற மாதிரி தானே பிரச்சாரத்துக்கே போகலை. நானும் அந்த அட்வைஸை சொல்லிக்கிட்டு சரத்து திருந்துவார்னு நினச்சேன்.
ம்.
அவர் கேண்டிடேட் போட்டுட்டார்.
ம்.
ஆனால் அவர் இன்எலிஜிபிளாட்டு மக்கள் உணர்வு தெரியாமல் அங்கே கேண்டிடேட் போட்டு இந்துத்துவாவில் மதுசூதனன் எடுத்த 1000 ஓட்டு கூட எடுக்காமல் சில 100 ஓட்டுகள் எடுத்தாப்புல.
ம்.
அதே மாதிரி தான் சரத்குமாருக்கும் ராதிகாவுக்கும் வராத கூட்டமாக இன்னைக்கும் நான் சூரியவம்சம் தான் அதிக ஆடியன்ஸ் பார்த்த படம், அல்லது படையப்பா இருக்கலாம். இந்த ரெண்டு படம் தான் அதிக ஆடியன்ஸ் பார்த்த படம் எதுங்கிறது மக்கள் ஆடியன்ஸ் அதிகம் பார்த்த படங்கள். ஸோ அந்த அளவுக்கு நாட்டாமை சூரியவம்சம் நட்புக்காகலாம் டபுள் ரோலில், பாசிட்டிவ் டபுள் ரோலில் மக்கள் மத்தியில் சென்றடைஞ்ச ஒரு பெரிய ஹீரோ. அவரை விட சித்தி ராதிகா எல்லா வீட்டுக்குள்ளேயும் நுழைஞ்சவங்க. அவங்க நுழையாத வீடே இல்லை. எல்லா வீட்டுக்குள்ளேயும் டெய்லி நுழைஞ்சிட்டு இருப்பாங்க.
ம்.
டெய்லி டெய்லி ஈவினிங் வந்தால் சன் டிவியில் அவங்க நுழைஞ்சிட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்க பார்க்கும்போது அவ்வளவு கூட்டம். கடைசியில் சில நூறு ஓட்டுகள் தான் விழுந்தது. இஷ்யூ இல்லாமல் யாருக்கும் ஓட்டு இல்லை.
ம்.
விஜய் கிட்ட இஷ்யூ இல்லை. சும்மா பம்மாத்து எனக்கும் திமுகவுக்கும் போட்டி. எதுல போட்டி? பாஜக கொள்கை எதிரி. எந்த கொள்கை சொல்லணும்ல. அப்ப நீங்க இவ்வளவுக்குள்ள பாஜக கொள்கை எதிரின்னு சொல்லக்கூடியவங்க இண்டோ பாக் வாரை பற்றி கூட கருத்து சொல்லலை. இவர் ஓபிஎஸ் வந்து ரொம்ப தெளிவா இந்திய ராணுவத்தின் வெற்றினார்.
ம்.
இபிஎஸ் வந்து மோடிஜியின் வெற்றினார்.
ம்.
அண்ணா பாதையில ராணுவத்துக்கு ஆதரவாக ஊர்வலம் நடத்தினாரு mk stalin. இவர் கருத்தே சொல்ல முடியாத ஒரு ஆட்டு அந்த இடத்துக்குள்ள போயிட்டாரு. விஜய மக்கள் பார்க்குறாங்க. அரசியல் வியாபாரியா, தகுதியற்றவரா, சந்தர்ப்பவாதியா, பச்சோந்தியா தான் களத்துக்குள்ள நிற்கிறார்.
ஏன்னா நம்ம அண்ணா அண்ணா காலத்துல அந்த அரசியல் சொல்லும்போது அண்ணா வரத்துக்கு ஒரு 5 மணி நேரம் காத்திருப்பாங்க, 10 மணி நேரம் காத்திருப்பாங்க அப்படின்பாங்க. இன்னைக்கு அதே போல தானே திருச்சியில அவ்வளவு நேரம் காத்திருந்து தானே வச்சுருங்களா?
அண்ணா வரும்போதெல்லாம் யாரும் காத்திருக்கலங்க. அண்ணா வரும்போதெல்லாம் யாரும் காத்திருக்கலங்க. பொய்ய சொல்லக்கூடாதுங்க, பொய்ய சொல்லக்கூடாதுங்க. அண்ணா வரலாம் யாரும் காத்திருக்கல. அண்ணா 62ல கடுமையான ஓட்டு லீடிங்ல தோத்து போனாருங்க.
ம்.
திமுக 50 சீட்டு வரும்போது கட்சி மேல எழும்பி வரும்போது அண்ணா தோத்து போனாருங்க. சும்மா ஆதவ் அர்ஜுனா ரெட்டி ஜூனியரோட வச்சுக்கிட்டு ரீலை விட்டுட்டு அதை நம்பிடணுமா?
ம்.
அண்ணா வந்து 62ல தோத்ததுனால எம்எல்ஏக்கு நின்னா தோத்து போகணும்னு தென் சென்னைக்கு வந்து 6 தொகுதி உள்ள இடத்துல பலமான இடத்துல நின்று எம்பிக்கு நின்னாருங்க.
ம்.
என்னங்க ஆதவ் அர்ஜுனா ரெட்டி ஒரு வாரப்பத்திரிகை வச்சு ரீல் விட்டுட்டா அதை நம்ம நம்பிடணுமா? ரீல் விட்டுட்டு திருறாருங்க அவரு.
ம்.
ஏங்க நான் சொல்றது பொய்யாங்க?
ம்.
எம்பிக்கு ஜெயித்தவர் சிஎம் ஆட்டு நெடுஞ்செழியனோ கலைஞரையோ அவரே நின்று எடுத்து சிஎம் வச்சிருக்கணும். துண்டு அது இதுன்னு சொன்னவர் எம்எல்சி ஆகி சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாருங்க.
ம்.
குல்லுகப்பட்டவர் கொல்லப்புற வழின்னு முதறிஞர் ராஜாஜி விமர்சனம் பண்ணவர் இவர் எம்எல்சி ஆகி சீஃப் மினிஸ்டர் ஆயிட்டாருங்க. நியாயம்னா நியாயம்னா நியாயம்தான், கருத்துன்னா கருத்து தான். சும்மா ஆதவர்ஜுனா சொல்லக்கூடிய பொய் வரலாறு தெரியாதவன் நினைச்சிட்டு இருக்கீங்களா? விருகம்பாக்கம் மாநாடு 1967ல அண்ணா பேசிட்டு இருக்கும்போது எம்ஜிஆர் வராருங்க. கூட்டம் அப்படியே இதாகுது, அண்ணா டிஸ்டர்ப் ஆகுறாரு.
ம்.
இதெல்லாம் இன்னும் அண்ணாவை நம்ம விமர்சிக்கிறதோ நல்ல மனுஷன், யாருக்கும் அநீதி இழைக்காத ஒரு ஆளு. அதுக்காக நீ ஆதவர்ஜுனா சொல்லக்கூடிய பொய்யெல்லாம் கேட்டுட்டு இருக்கவனுக்கு அங்க இருக்கிறான்.
ம்.
அது ஜூனியர் உடனே விவரம் தெரியாதவன் ஆதவர்ஜுனா சொல்லக்கூடிய பொய்யை பேசிட்டு இருப்பாப்புல. அடுத்தால எம்ஜிஆரே seeman அடிச்சு தள்ளிட்டாரு. மலையாளி முல்லை பெரியார் பாதுகாப்பை இங்க கேரளாவுக்கு கொடுத்தவர், ஏழை மக்கள் டாக்டர் ஆகாத தடுத்து பணக்காரன் தான் டாக்டர் ஆக முடியும்னு சாராய வியாபாரிகளை கல்வி தந்தை ஆக்குறவர், தமிழை குப்பை கூடையில தூக்கி போட்டவருன்னு எம்ஜிஆரே அடிக்கிறாரு. அப்போ விஜய் எம்ஜிஆர் வச்சு பிச்சை எடுக்க பாக்குறாரு, அண்ணா வச்சு பிச்சை எடுக்க பாக்குறாரு.
ம். ம். ம்.
seeman அண்ணா எம்ஜிஆரோட தமிழின விரோதத்தை ஓங்கி அடிச்சு கமலஹாசன் எம்ஜிஆர் ஆட்சி அமைப்புன்னு சொல்லும்போது எம்ஜிஆர் சாராய அவர்களை கல்வி தந்தை ஆக்குனார்னாரு.
இல்ல, இப்ப விஜய் அவர்கள் ஈழத்தமிழர்கள் அரசியல்ல கையில எடுக்கிறார் நாகப்பட்டினத்துல. இப்ப அது எல்லாம் வந்து சீமானுடைய ஓட்டை ஏதோ ஒரு வகையில இதெல்லாம் குறி வைக்கிறதா புரிஞ்சுக்கலாமா?
சீமானுக்கு அது பெரிய பிளஸ். வேற யாரும் ஈழத்தமிழர் அரசியல் எடுக்கல, இவர் எடுக்கிறது சீமானுக்கு மீண்டும் மார்க்கெட்டை ஏற்றி விடுறாரு.
விஜய் seeman கம்பாரிசன் பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% seeman தான் உயர்த்தி கேட்கிறாரு, விஜய் படம் ஓடுறதுக்காக பேசாம இருக்கிறாரு, சந்தர்ப்பவாதின்னு மக்கள் மத்தியில் அது வெளிக்கொண்டு வந்துடும். தமிழ்ல இருந்து பிறந்ததான் தெலுங்கு கன்னடம் மலையாளம்னு சொல்றாரு. ஆதவ் அர்ஜுனா ரெட்டியும் ஜான் ஆரோக்கியசாமி நாயுடும் கோவப்படுவாங்கன்னு விஜயால் அதை சொல்ல முடியலையா, அல்லது படம் மற்ற ஸ்டேட்ல ஓடணும்னு சொல்ல முடியலன்னு தெரியல. பாராளுமன்ற கட்டடத்துல சமஸ்கிருதத்திற்கு ஏன் தமிழ் இல்லைன்னு சீமானால் தான் கேட்க முடியுது. தீப்பந்தம் எடுத்து தீண்டாமை ஒளின்னு சொல்றாரு விஜய். மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயிலில் அதிமுக ஆளுங்களும் பாமக ஆளுங்களும் அதை தடுக்க நிற்கும் போது seeman தான் நான் தடை மீறி நுழைவுன்னு சொல்லி அறிக்கை விடுறாரு.
ம்.
இப்படி மதுரை ஏர்போர்ட்டுக்கு கலவரம் வரக்கூடிய அளவுக்கு எடப்பாடி ஒன்று சொல்லும்போது பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் பேர் வைக்கணும்னு சொல்லி நாடார், தேவேந்திரர், முத்தரையர், யாதவர் போன்ற மக்கள்லாம் இதான் சரி தமிழின ஒற்றுமைக்காக seeman சொல்றாருங்கிறது வெளிவருது. பாரத ரத்னா ஏன் இன்னும் வஉசிக்கும் பாரதியாருக்கும் கொடுக்கலன்னு seeman கேட்கறது வெளியே வருது. ஸோ விஜய் கம்பாரிசன் seeman யார் யாருக்காகலாம் நிற்கிறாரு, எதற்காக நிற்கிறாருங்கெல்லாம் பெருசாக ஹைலைட் ஆகுது.
ம்.
கமல் கம்பாரிசன் சீமானை உயர்த்தின மாதிரி, அண்ணாமலை கம்பாரிசன் ஓரளவு உயர்த்தின மாதிரி, விஜய் கம்பாரிசன் தகுதியற்ற விஜய், சந்தர்ப்பவாதி விஜய், பச்சோந்தி விஜய், எந்த இஷ்யூல நிலைப்பாடு எடுக்க முடியாத விஜயுடன் சீமானை கம்பேர் பண்ணும்போது 2 மடங்குக்கு மேல சீமானை வளர்க்கும்.
இல்ல, தவெக தரப்புல பேசுறது சீமானோட கம்பேர் பண்ணல. அவங்க தங்களுடைய போட்டி திமுகவோட தான் சொல்றாங்க.
இல்ல
seeman அவங்க ஒரு பொருட்டாவே பார்க்கலையே சார்.
இல்ல அவங்க பொருட்டா பாக்குறது பிரச்சனை இல்லை, மக்களுக்கு தெரியும். ஏர்போர்ட் விஷயத்துல seeman தான் துணிச்சலா நிற்கிறாங்கிறது மக்களுக்கு தெரியும். பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தி கொடுக்கணும்னு seeman தான் நிற்கிறான்னு தெரியும். சும்மா சினிமாவை பார்த்துட்டு பறையரும் தேவேந்திர குல வேளாளர் இழிச்சவாயன்னு 4 பேர் ஊடகத்துல பேசுறதெல்லாம் செருப்பு கலத்தி அடிக்கக்கூடிய விஷயம்னு பறையர் தேவேந்திர குல மக்களுக்கு தெரியும். பள்ளர்களே பாண்டியர்கள்னு seeman தான் பேசுறான்னு அந்த மக்களுக்கு தெரியும். இந்த மக்கள் ஓட்டு போட்டு தான் seeman வந்து கமலஹாசனை மீறி 8க்கு வந்திருக்கிறாரு. தகுதியற்ற பச்சைவந்தியான அரசியல் வியாபாரியான விஜய seeman மீறுறது ரொம்ப சாதாரணமான விஷயம். டபுள் மடங்குக்கு மேல seeman ஜம்பாகி வருவார். விஜய் வந்து தகுதியற்றவராகவும் பச்சவந்தியாகவும் அரசியல் வியாபாரியாகவும் மக்கள் மத்தியில் பார்க்கப்படுவார். பொறுத்திருந்து இதை பாருங்க, உண்மை உணர்வோம்.
இல்ல, இப்ப seeman அவர்களும் இப்ப தொடர்ந்து விஜய் அதாவது திமுகவை தாண்டி பாஜகவை தாண்டி தொடர்ந்து விஜயை எதிர்க்கிறது மட்டுமே இப்போ தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. என்ன காரணம் ஆயிடுச்சு?
இல்லை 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 இல்லை, விஜய் எதுக்குறாரு, இப்ப எடப்பாடி அடிச்சு ஏறுறாரு. பலன் நிரூபிக்காத விஜய் அவர் எதிர்க்கிறாருன்னா தான் எதற்கெல்லாம் நிற்கிற, இப்ப சொன்னோம் இல்லையா, பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக நிற்கிறாரு, இந்த விஷயங்கள் சொன்னோம் இல்லையா, வண்ணார் நாவிதற்காக நிற்கிறாரு, அந்த ஆசாரி மக்களுக்காக வடவர் ஆதிக்கத்தில் ஆசாரியோட தொழில் போகுதுங்கிறத பேசணும்னா விஜய் வந்து சும்மா தன் சினிமாவை பார்த்து ஓட்டு கிடைக்கும்னு நினைக்கிறாரு.
ம்.
ஆசாரி மக்களோட வியாபாரத்தை காப்பாத்துறதுக்கு seeman களத்துக்குள்ள நின்று வடவரை எதிர்க்கிறாங்கலாம் ஹைலைட் ஆகிறதுக்கு seeman அதை பயன்படுத்திக்கிறாரு. இதுல விஜய் பலம் நிரூபிக்காதவர். விஜய் 0% 0% விஜய் seeman எதுவும் பண்ண போறதில்லை. அவர் கம்பாரிசனை காட்டி தான் பெர்சன்டேஜை வளர்த்துக்கிறதுக்கு அது பயன்படும். ஆனா seeman டார்கெட்டு 20% வாக்கு பலம் கொண்ட பாஜக கூட்டணியை கைப்பற்றி இருக்கக்கூடிய எடப்பாடிக்கு அந்த மோடி பிரதமர்னு விழுந்த வாக்குகள் விழக்கூடாதுங்கிறதுக்காக தான் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் பேருன்னு சொன்னார்னா அது நாடார் தேவேந்திர குல வேளாளர் முத்தரையர் யாதவர் வாக்கை தன் பக்கம் கொண்டு வரும். மோடி பிரதமர் விழுந்த வாக்கு அது எடப்பாடிக்கு விழாதுன்னு தான் அங்க குறி வைக்கிறாரு. அதே மாதிரி பிராமணர் வெள்ளாளர் ஓட்டுக்காக தான் வஉசிக்கும் இவர் பாரதியாருக்கும் பாரத ரத்னான்னு சொல்றாரு. இது மெட்டீரியல் பொலிட்டிக்ஸ்ல எடப்பாடி ஜாதி அரசியலுக்கு மாஸ்டர் ஸ்ட்ரோக்கா தலைகீழ அரசியல் ரீதியா எடப்பாடியை கட்டி தொங்க விடக்கூடிய அரசியலா பண்றாரு. தினமணி இதுக்கு ஒரு கட்டுரை எழுதலாம், துக்ளக்கு இதுக்கு ஒரு கட்டுரை எழுதலாம். உங்களுக்கு இன்டலெக்சுவல் ஆனஸ்டி இருந்துன்னா இதை செய்யலாம், அது உங்க விருப்பம். ஸோ சீமானுக்கு அரசியலுங்கிறது எடப்பாடி பலகீனப்படுத்த அரசியலை தான் பண்றாரு. விக்கிரவாண்டியில எடப்பாடி கண்டஸ்ட் பண்ண முடியல.
ம்.
விக்கிரவாண்டியில 10.5 கண்டு எடப்பாடி ஓடிட்டாரு. seeman எண்ணி குடு அளந்து குடு, ஒன்னையாட அடிக்க சொன்னேன் பறையதானே அடிக்க சொன்னேன்னு போல்டா வந்து நிற்கிறதா நான்வன்னியர்கள் உணர்றாங்க. ஈரோடு கிழக்குல தனக்கும் சீமானுக்கு வித்தியாசம் இருக்காதுன்னு எடப்பாடி களத்தை விட்டு போயிட்டாரு. seeman அங்க களத்துல நின்று எடப்பாடி பலகீனப்படுத்துறாரு. ஸோ சீமானோட அரசியலுங்கிறது எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்திட்டு வருது.
ம்.
20% வாக்கெடுத்தவருக்கு வாக்க seeman கரையான அரிச்சிட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே 40% ஜெயலலிதாவுக்கு வாக்குல 7% எடுத்து தான் எடப்பாடி பலகீனப்படுத்தி தான் 8.2 வந்திருக்கிறாரு. மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை தெள்ள தெளிவா seeman பலகீனப்படுத்துறாரு. எடப்பாடி பழனிசாமியும் சீமானும் 2024 காங்கிரசும் பாஜகவும் தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு நன்மையும் பயக்காத வேஸ்ட் பார்ட்டிஸ்ன்னு சொன்னாப்புல எடப்பாடி அந்த நிலைப்பாட்டில இருந்து மாறி பழனிசாமி ஆயிட்டாரு. seeman நிலைப்பாட்டில் உறுதியா இருக்கிறாரு. ஸோ களத்துக்குள்ள இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை seeman இஷ்யூ பேஸ்டா பலகீனப்படுத்தி வளர்ந்து வர்றதை மறைக்கக்கூடிய கும்பல்கள் விஜயை பற்றி எழுதுறாங்க. துக்ளக்குனாலும் சரி தினமணினாலும் சரி இந்த விஷயத்தை மறைச்சுக்கிட்டு அறிவு நாணயமற்றவர்களாட்டு அவங்க செயல்படுறாங்கிறதா 100க்கு 100 உண்மை.
நிகழ்ச்சியில் பங்கிட்டு உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.